அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நிச்சயமாக வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இப்போ நான் பேச போற தலைப்பு எதை பத்தி அப்படின்னா, சன்மார்க்கத்தை ஏற்றுக்காம எதுக்காக இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இந்து ஃபேமிலியில பிறந்திருந்தேன். என்னுடைய பழைய பேர் வந்து வசந்த். அந்த இந்து மத கடவுள்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருந்தது கிடையாது. அதனால நாத்திகவாதியாக வளர்ந்தேன். ஆனால் அப்படி இருந்தாலும் ஏன் வள்ளலார் உருவாக்கின சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ணாம இஸ்லாமிய மார்க்கத்தை நான் எதுக்காக தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விளக்கத்தை தான் நான் கொடுக்க போறேன். இப்போ நான் இங்கே வந்து, ஏன்னா இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நபர்கள் சன்மார்க்க அன்பர்களாகத்தான் இருப்பாங்க அதிகமாக போனால். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வள்ளலார் உருவாக்கிய அந்த மார்க்கத்தை பற்றி ஒரு பேசிக்கான விஷயம் தெரியாது. அதனால ஒரு சின்ன குறிப்பை மட்டும் நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னுடைய தலைப்புக்குள்ள நான் போகிறேன். இந்த சன்மார்க்கம் அப்படிங்கிறது வள்ளலார் அவர்களால் உருவாக்கப்படுது. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து வாழ்ந்தவர் தான் வள்ளலார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்து மதத்துடைய கடவுள் நம்பிக்கையை முழுமையா வந்து தகர்க்கிறார். எப்படின்னு சொன்னா, சிலை வழிபாடு கூடாது. இந்து மதத்துல சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, பிரம்மன் இவங்களெல்லாம் கடவுள் கிடையாது, இவங்கெல்லாம் சித்தர்கள் அப்படிங்கிறத தெளிவா சொல்றாரு. சைவ மதத்துடைய நூல்கள், அதுல இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாமே வேற ஒரு பிராமணர் உருவாக்கின அந்த புத்தகங்கள்ல இருந்து தொகுக்கப்பட்டதுதான் இந்த புத்தகம் அப்படிங்கிறத சைவ மதத்துடைய மொத்த சித்தாந்தத்தையும் டீகோட் பண்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இறைவன் ஒருத்தன் தான் நம்மளை படைச்சான், அவனை தான் நம்ம வணங்கி ஆகணும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அதாவது எக்ஸாக்டா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அல்லாவுக்கு மேல ஒளி இருக்கு, நூறு இருக்கு. அந்த ஒளிக்குள்ள இருக்கிற இறைவனை இது வரைக்கும் யாரும் பார்த்தது இல்லை. ஏன்னா அல்லாஹ் வந்து அவன் எப்படி இருப்பாங்கிறத இது வரைக்கும் வெளிப்படுத்தினது கிடையாது. வள்ளலார் அவர்கள் அவங்க வந்து சில விஷயங்களை உணர்ந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஒளி வரைக்கும் சொல்றாரு. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், யார் நம்மளை படைச்சாங்களோ அவங்கள தான் நம்ம வணங்கி ஆகணும் அப்படிங்கிறார்.
இப்போ நான் வந்து சிற்சபை, பொற்சபை, சுழுமுனை நாடி அப்படின்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்களுக்கு புரியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது என்னன்னு தெரியாது. அதனால முழுமையா அது ஃபுல்லா நான் வந்து விளக்கி சொல்றதை விட பேசிக்கான ஒரு விஷயம் வள்ளலார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை சில விஷயங்களை நம்ம மாற்றணும்னு சொன்னா நம்மளுடைய உடம்ப லைட் பாடியா மாத்தி மரணம் இல்லாத ஒரு பெருவாழ்வை நம்ம அடையலாம். அதாவது டெத்துங்கிற ஒண்ணு அன்நேச்சுரலான ஒரு விஷயம். கடவுள் வந்து சாவுன்னு ஒண்ணு படைக்கல. இது வந்து நம்மளுடைய தேகத்தை வந்து நஷ்டத்துக்கு உள்ளாக்குறதுனால மரணங்கிறது தற்செயலா வர்றது. இதை நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா அதை தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிறார். இம்மை வாழ்வு மறுமை வாழ்வை பத்தி வள்ளலார் பேசுறாரு. பேரின்ப வாழ்வு அப்படிங்கிறார். இப்ப சுருக்கமா நான் வள்ளலார் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணணும் அப்படின்னா, எனக்கு என்ன தேவை அப்படின்னா மரணம் இல்லாத ஒரு பெருவாழ்வை நான் அடையணும், அதான் என்னுடைய நோக்கம். அதுக்கு வள்ளலார் சொல்லக்கூடிய முறைகளை ஃபாலோ பண்ணா அந்த வாழ்க்கையை அடைய முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தேடல்ல தான் இந்த புத்தகங்களை நான் வந்து ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தேன். இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ வள்ளலார் ஐயாவை பத்தின சில புத்தகங்கள் இங்க இருக்குது. அவங்களுடைய சன்மார்க்கத்துக்கு போயிருந்தப்போ, வடலூர் சபைக்கு போயிருந்தப்போ அவங்க எனக்கு கொடுத்த புத்தகங்கள் இதெல்லாம். வள்ளலார் சொல்றதை ஃபாலோ பண்ணா எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற அந்த ஒப்பற்ற பெரிய வாழ்வை அடைய முடியுமா முடியாதா அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். முன்னாடியே ஃபைனலான விஷயத்த நான் இப்பவே சொல்லிடுறேன். வள்ளலார் ஐயா சொல்லிட்டாரு, மரணம் இல்லாத ஒரு பெரிய வாழ்வை அடையிறது தான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அதை எப்படி அடையணும்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேனா அப்படின்னு கேட்டா ஐயாவே சொல்றாரு, கடையை விரித்தேன் கொள்வார் இல்லை, நான் வந்து கட்டிவிட்டேன். அதாவது சாகாமல் வாழறது எப்படின்னு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கலான்றதுக்கு சொல்றதுக்காக முயற்சி செஞ்சேன். நீங்க யாரும் அதை அக்செப்ட் பண்ற நிலைமையில நீங்க இல்லை, அதனால நான் உங்களுக்கு இதை வந்து வெளிப்படுத்தலை, க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டார். ஆனா இன்னைக்கு இருக்கிற சன்மார்க்க அன்பர்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, வள்ளலார் சொன்ன மாதிரி வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து மரணம் இல்லாத பெருவாழ்வை அடைஞ்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மையாவே இப்ப இருக்கக்கூடிய 6ஆம் திருமுறைகள் ஐயா எழுதின அந்த 6000 பாடல்களுடைய ஒரிஜினல் கைப்பிரதி இருக்கான்னு கேட்டா கிடையாது. சில விஷயங்கள் மட்டும்தான் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த புத்தகங்கள், இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஜீவ காருண்ய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புத்தகம், இது வந்து ஐயா எழுதின 6000 பாடல்கள் எதை பத்தி அப்படின்னா இறைவனை புகழ்ந்து பாடியிருக்கிறார். ஆனா அது முக்கியமா மக்கள்கிட்ட கொடுத்து இதன்படி நீங்க வாழுங்கன்னு சொன்னாரான்னு கேட்டா கிடையாது. ஜீவ காருண்ய ஒழுக்கம் இது வந்து ஐயா தன்னுடைய கைப்பட எழுதி இதைப்படி நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்ன புத்தகம் அப்படின்னு சொல்லி தான் இந்த புத்தகத்தை என்கிட்ட கொடுத்தாங்க. இந்த புக்கை ஃபாலோ பண்றது மூலியமாவோ அல்லது இந்த புத்தகங்கள்ல போடப்பட்ட விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்றது மூலியமாவோ நம்ம வந்து மரணம் இல்லாத பெருவாழ்வு அடைய முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இந்த புத்தகங்கள்ல இருக்குது. என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, வள்ளலார் ஐயா வந்து அவருக்கு வந்து நிறைய மிராக்கல் பவர் இருக்கு, சூப்பர் பவர் இருக்கு. அவர் வந்து மண்ணை தங்கமா மாற்ற முடியும், கல்லை தங்கமா மாற்ற முடியும். ஏன்னா இப்படியான மிராக்கல்லாம் அவருக்கு இருக்குன்னு சொன்னாதான் அவர் கடைசி காலகட்டத்துல யார் கண்ணுக்கும் தெரியாம மாயமா மறைஞ்சிட்டாரு, கடவுள் கூட போய் ஒன்னா சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா மற்ற மக்கள் ஈஸியா நம்ப மாட்டாங்கல்ல. எப்படிப்பா ஒரு சாதாரண மனுஷன் வந்து கடவுள் கூட போய் சேர்ந்துட்டாருன்னு சொல்றீங்க, அம்மயம் ஆயிட்டாரு, இறைவனாவே எவரும் மாறிட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. சும்மா சொன்னா நம்ப மாட்டாங்க. இவர் வந்து சாதாரண மனுஷங்களை மாதிரி இல்லை, ஒரு அற்புதமான மனிதர் அப்படின்னு நிரூபிக்கணும். அப்பதான் மக்கள் கொஞ்சமாவது நம்புவாங்க. அதுக்காக வள்ளலார் ஐயாவுக்கு நிறைய சூப்பர் பவர் இருந்த மாதிரி இந்த புத்தகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் உண்மையான்னு பார்த்தா இந்த புக்கிலே அதுக்கான ப்ரூஃப் இருக்கு, அவருக்கு எந்த சூப்பர் பவரும் இல்லை அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு இந்த முதல் பக்கத்துல என்ன இருக்கு அப்படின்னா, வள்ளலார் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா கிட்ட ஒரு சைவ மதத்துடைய குரு போறார். அவர் பசிக்காக சாப்பாடு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, உலக மக்களுடைய உயிர்களின் துன்பங்களை நீக்குவதற்கு ஒருத்தர் பிறக்க போறாரு. அதாவது ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்ல போனா, உலக மக்களுடைய உயிர் துன்பங்களை நீக்குவதற்கு ஒரு மனுஷன் பிறக்க போறாரு அப்படிங்கிறத இவர் சொன்னதா இந்த புக்ல எழுதியிருக்காங்க. ஆனா வடலூருக்கு போறேன், அங்க நான் பார்த்து 2 சிக்கன் கடை இருக்கு. சிக்கன் கடைனா கறி வெட்டுற கடை. அவர் எந்த ஊர்ல அவருக்குன்னு ஒரு கோட்டையை உருவாக்குனாரோ அந்த ஊர்லயே சிக்கன் கடை, கோழிகள் துன்பப்படுது. இவர் உலக மக்களுடைய உயிர்களை துன்பங்களை நீக்கிட்டாரான்னு கேட்டா அவர் ஊர்லயே இன்னும் நீக்கல. இது ஒரு பேசிக்கான விஷயம். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இப்ப பாருங்க, அவர் பெரிய வள்ளல் அப்படிங்கிறதுக்காக இந்த புக்ல அவரை பத்தி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அவர் ஒரு இடத்துல தூங்குறாரு. அந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னா, இந்த வழிப்பறி கொள்ளையர்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தர் வந்து வள்ளலார் கிட்ட வராரு. அவர் காதுல இருக்கிற தங்க கம்பலை வந்து கட்டுறாரு. வள்ளலார் ஐயா என்ன செய்யறாராம், இதெல்லாம் நடக்கல, சும்மா எழுதியிருக்கிறாங்க. வள்ளலார் ஐயா என்ன செய்திருக்கிறாரு, இந்த காதுல உள்ள கம்பலையும் கழட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவரே கொடுத்துருக்கிறாரு. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதே இடத்துல நீங்களோ இல்லை நானோ இருந்திருந்து வள்ளலார் ஐயாவுக்கு சூப்பர் பவர்லாம் இருக்குல்ல, மண்ணை கூட தங்கமா மாத்துற பவர் இருக்குல்ல. இப்ப நான் இங்க இருந்தா என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, வந்தவன் திருடன், இப்ப என்கிட்ட இருந்து திருடிட்டு போக வந்தவனுக்கு நான் உபதேசம் செய்யணும்ல. நான் ஒரு நல்ல மனிதரா இருந்தேன்னா அந்த திருட்டுல இருந்து அவனை நான் வந்து மீட்கணும். இதனால எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க. இப்ப நான் உண்மையாவே எனக்கு சூப்பர் பவர்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா, உனக்கு தேவையான அளவுக்கு ஒரு பெரிய கல்லை கொண்டு வா, ஒரு 10 கிலோ 15 கிலோ, நான் அந்த கல்லை தங்கமா மாத்தி மட்டும் கொடுத்துட்றேன். லைஃப் ஃபுல்லா நீ அந்த தங்கத்தை வச்சு வாழ்ந்துக்கோ, வேற யார்ட்டையும் திருடாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஏன் ஐயா அதை சொல்லலை?
ஐயா இங்க வள்ளல்னு நிரூபிக்கணுமா, நல்லவர் நிரூபிக்கணுமா? இப்ப இதை சொல்றதுனால மக்களுக்கு எதை கத்துக் கொடுக்குறாங்க? இப்ப இதுல என்ன நடக்குது அப்படின்னா, ஐயா கிட்ட பிராமின் 2 பேர் வராங்க. இப்ப ஐயா வந்து ஐயர் மிகவும் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு புக்கிலலாம் எழுதியிருக்கும்ல, அதை நம்பிட்டார் போல இருக்கு. வந்தவர் என்ன, 2 ஐயருங்க வந்து ஐயா கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, எங்க மேல கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, இந்த கேஸ்ல இருந்து நாங்க ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா என்ன சொல்றாரு, விபூதி எடுத்து கையில கொடுக்குறாரு. நீங்க கேஸுக்கு போகும்போது இந்த விபூதி உங்க நெத்தியில வச்சுட்டு போயிருங்க அப்படிங்கிறார். சொன்ன மாதிரி அவங்களும் போறாங்க, கேஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகி வந்துட்டாங்க. இப்ப இதனால மக்களுக்கு எதை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஐயா விபூதி கொடுத்தா கஷ்டத்துல இருந்து நம்ம ரிலீஸ் ஆயிடலாம் அப்படின்னு. ஆனா இது உண்மையாவே நடந்துச்சான்னு கேட்டா இப்படிலாம் நடந்திருக்காது. சும்மா அவருக்கு ஒரு பில்டப் கொடுக்கணும்னு சொல்லி இதுல எழுதியிருக்காங்க. இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க, இல்ல நான் அங்க இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, எங்க மேல கோர்ட்ல கேஸ் இருக்கு, இதுல இருந்து நாங்க ரிலீஸ் ஆகணும்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி நம்ம என்ன கேட்டிருப்போம்? நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க, ஏன் உங்க மேல கேஸ் போட்டாங்க அப்படின்னு தீர விசாரிச்சுட்டு, ஒருவேளை அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா இனிமே நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ணி அவங்களை திருத்தி அமைச்சிருந்தேன்னா பரவாயில்ல. வந்தவர் என்ன செஞ்சாரு, ஏன் அவங்க மேல கேஸ் போட்டாங்க, எதையுமே அவர் விசாரிக்கல. விபூதியை கையில கொடுத்து அமிச்சிட்டார். இதை நீங்க நெத்தியில வச்சுட்டு போயிட்டுனா கேஸ்ல வந்து ரிலீஸ் ஆயிடலாம். இப்ப கொண்டு போனவன் திருப்பி எவ்வளவு தப்பு பண்ணுவான்? ஏன்னா அவன்கிட்ட விபூதி இருக்குது. அடுத்த வாட்டி கேஸ் போட்டான்னா விபூதியை நெத்தியில புதிச்சுட்டு போயிடுவான். அப்போ இந்த மாதிரி இந்த புத்தகம் முழுக்க முழுக்க ஐயாவை பத்தி அவர் வந்து மிராக்கல் ஒர்க்கர், அவரால் நிறைய அற்புதங்களை செய்ய முடியும், அடையாளங்களை செய்ய முடியும் அப்படின்னு நிறைய நம்பிக்கிட்டு சும்மா அவரை பத்தி பெருமையை எழுதுறேன்னு சொல்லிட்டு அவர் எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்திருக்காங்க. இந்த ஃபுல் புக்கையும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும்னு அவசியம் இல்லை, இதே போதுமானது. இதை வந்து ஐயா தன்னுடைய கைப்பட எழுதி இதுதான் மக்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய உபதேசம் அப்படின்னு சொல்லி கொடுத்த புத்தகம். ஆனா இதுல முதல் பக்கத்துல என்ன இருக்கு அப்படின்னா, ஐயா எழுதிய கைப்பிரதிகள் இன்று வரையில் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதுதான் அவர் எழுதின, அவர் தான் கைப்பட எழுதி எப்படி வாழணும், எப்படி வாழ்ந்தா நம்ம வந்து சாகாம வாழலாம் அப்படின்னு எழுதின புக்காம். ஆனா அந்த புத்தகத்துடைய கைப்பிரதிகள் இன்று வரையில் எங்களுக்கு கிடைக்கவில்லைன்னு இந்த புத்தகத்துடைய முதல் பக்கத்திலேயே போட்டிருக்கு. அப்ப இதுல இருக்கிறத இந்த புக்கை டீகோட் பண்ண மாதிரி இதுக்கும் பண்ணணும். ஆனா எப்போ அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த புக்கை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி அவங்க சபையை சார்ந்தவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்க புத்தகத்துல என்னென்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் நான் வந்து அதை சொல்றேன். ஐயா போட்டிருக்கிற இந்த வெள்ளை ட்ரெஸ்ஸுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இஸ்லாம்ல தான் அதுக்கான அர்த்தம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய வெள்ளையான ஆடையில ஒரு சின்ன கரை பட்டாலும் உங்களுடைய கவனம் எப்படி அந்த இடத்துக்கு போயிருமோ, அப்படி நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன தப்பும் சின்ன பாவமும் உங்க கவனத்துல இருந்துகிட்டே இருக்கணும். அதுல இருந்து நீங்க மீண்டு வரணும், இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வெள்ளை ஆடை. அவர் அணிஞ்சிருக்கிற ஆடையுடைய அளவு பார்த்தீங்கன்னா கரண்டை காலுக்கு மேல.
ஐயா வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படையை தான் போதிச்சிருக்கிறார். இப்ப நான் சொன்னேன்ல, மரணம் இல்லாத பேர்வாழ்வு அடையணும்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பேசிக்கான ஒரு விஷயம், ஏழைகள் பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவளிக்கிறத பத்தி ஐயா சொல்லியிருக்கிறார். இப்ப இதை வந்து நம்ம ஐயா சொல்றதுக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தில் சிறந்தது என்பது தெரிந்தவர் தெரியாதவர்களுக்கு சலாம் சொல்வதும் பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவளிப்பதும். ஐயா உணவளிக்க சொன்னார்ல, இதுக்கு முன்னாடி நிலைமை என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தனுக்கு நம்ம உணவளிக்கிறதுக்கு முன்னாடி அவன் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக பிரார்த்தனை செய்யறது தான் ஃபர்ஸ்ட் கட்டம். செகண்ட் கட்டம் தான் அவனுக்கு வந்து உணவளிக்கிறது. இப்போ ஐயா மரணமில்லாத பேர்வாழ்வு அடையிறதுக்கு ஒரு வழி சொன்னார். என்ன அப்படின்னு சொன்னா, கருணையின் மூலமா தான் இறைவனுடைய அன்பை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறார். இதுதான் இந்து மதத்துல சைவ சித்தாந்தங்கள் எல்லாத்தையும் விடவும் சித்தர்கள் சொல்லாத ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை தான் வள்ளலார் ஐயா சொன்னாருன்னு நம்புறாங்கல்ல. என்ன அப்படின்னா, கருணையின் மூலமாகத்தான் மற்றவங்க மேல நம்ம கருணை காட்டுறது மூலியமா தான் இறைவனுடைய கருணை நமக்கு வரும் அப்படிங்கிறார். இவர் தான் இதை வந்து முதல் முதல்ல இந்த உலகத்துக்கு சொன்னதா அவங்க நம்புறாங்க. ஆனா இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டாதவனுக்கு வானத்தில் உள்ள இறைவன் இரக்கம் காட்ட மாட்டான். இதுதான் அடிப்படையான விஷயம். எங்க ஐயாவுக்கு எவ்வளோ கல்வி ஞானம் இருக்குது, சித்தர்களை எல்லாம் டீகோட் பண்ணியிருக்கிறாரு. அப்ப அவர் எப்படிங்க இப்படி ஒரு தப்பான ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு அப்படின்னு கேட்டா, அவர் முதல்ல தெளிவா சொல்லிட்டாரு, கடையை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிவிட்டேன், சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், கேட்கிற நிலைமையில நீங்க இல்லை, நான் சொல்லலப்பான்னு சொல்லிட்டாரு. ஆனா இன்னைக்கு சன்மார்க்கத்தை தப்பா விளங்கிக்கிட்டு இருக்கிற மக்கள் தான் இதுவே நமக்கு போதும் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐயா சொல்லியிருக்கிறாரு, நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீங்க, நாங்களும் எப்படி இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா, மரணமில்லா பேர்வாழ்வு அடையிறதுக்கு முன்னாடி ஐயா ஒன்று சொன்னார்ல, மரணங்கிறது வந்து இயற்கை கிடையாது, அது நம்மளுடைய தேகத்தை வருத்துறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மரணங்கிறது இயற்கையான ஒரு விஷயம்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல்லு நஃப்சி தாயக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இறைவன் விதிச்ச விதியிலிருந்து ஒரு நொடி முந்தவும் போறது கிடையாது, ஒரு நொடி பிந்தவும் போறது கிடையாது. ஐயாவுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் உறுதியாக கட்டப்பட்ட இரும்பு கோட்டைக்குள்ளாரே போய் உட்கார்ந்தாலும் சரி, அல்லாஹ் விதிச்ச விதியிலிருந்து ஒரு செகண்ட் முந்தவும் போறது கிடையாது, பிந்தவும் போறது கிடையாது. மரணம் இல்லாத ஒரு பேர்வாழ்வுங்கிறது உண்மையாவே இருக்குது. ஆனா அது எப்ப வரும், அதை நம்ம எப்படி அடையிறதுங்கிறதுக்கான பதில் இஸ்லாமிய மார்க்கத்துல தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனா ஐயாவும் அவருக்கே தெரியாம சைவ சித்தாந்தத்துடைய சில கொள்கைகளை வேற வழி இல்லாம அவர் ஏத்து ஃபாலோ பண்ணியிருக்கிறார். இதை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். அப்படி அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, வள்ளலார் ஐயாவும் சொல்றாரு, பல பிறவி கோட்பாடை அவர் நம்புறாரு. ஏன்னு சொன்னா, ஒருத்தன் ஹைட்டாகவும் ஒருத்தன் குள்ளமாகவும் எப்படி பிறப்பான், ஒருத்தன் வெள்ளையாகவும் ஒருத்தன் கருப்பாகவும் எப்படி பிறப்பான், ஒருத்தன் வந்து பணக்கார வீட்லயும் ஒருத்தன் ஏழை வீட்லயும் எப்படி பிறப்பான், இதெல்லாம் அவருக்கு வந்து ஏற்றத்தாழ்வா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இதுக்கு என்ன ஆன்சருங்கிறது இஸ்லாத்துல இருக்குது. ஏன் அல்லாஹ் இப்படி படைச்சிருக்காங்கிறதுக்கு பதில் இஸ்லாமிய மார்க்கத்துல இருக்குது. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன ஆச்சுன்னா இதுக்கு பதில் தெரியல. அவர்கிட்ட வந்து யாராவது கேட்டாங்கன்னா, ஏங்க கடவுள் தான் நம்மளை படைச்சாருங்கிறீங்க, அப்புறம் ஏன் அவன் ஏற்றத்தாழ்வோட படைச்சிருக்கான்னு கேட்டா அவருக்கு பதில் சொல்ல தெரியல. இந்த காரணத்துக்காக என்ன சொல்றாருன்னா, சைவ சித்தாந்தத்துடைய ஒரு கொள்கையை அவருடைய முக்கியமான கொள்கையா, பிரதானமான கொள்கையா கொண்டு வந்து நிறுத்துறார். என்ன அப்படின்னு சொன்னா, கர்ம வினை. நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இந்த ஜென்மத்துல நீங்க அனுபவிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்றார். யாராவது ஒருத்தர் இந்த உலகத்துல முற்பிறவி, அடுத்த பிறவி, போன ஜென்மம், அடுத்த ஜென்மம் அப்படின்னு யாராவது பேசுறாங்க, பல ஜென்ம கோட்பாடை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஆன்மீகத்துடைய அடிப்படையே தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா இறைவன் எவ்வளவு அறிவானவன், எவ்வளவு ஞானமானவன். இதே வள்ளலார் ஐயாவை கூப்பிட்டு முன்னாடி நிக்க வச்சு, மிகப்பெரிய வள்ளலார் ஐயாவோ இல்லை இங்க இருக்கிற யாராவோ ஒருத்தரோ நீங்க முன்னாடி இருக்கிறீங்க, உங்க கண்ணு முன்னாடி மிகப்பெரிய அக்யூஸ்ட் ஒருத்தர் நான் கூப்பிட்டு வரேன். போன வாரம் வரைக்கும் அவர் மிக எவ்வளவு மோசமான தப்பு இருக்கோ அது எல்லா தப்பும் பண்ணவர். ஆனா இப்போ போன வாரம் என்ன ஆச்சுன்னா தலையில அடிபட்டு மெமரி லாஸ் ஆயிட்டார். இவருக்கு என்ன தண்டனை நீங்க கொடுப்பீங்க? மெமரி லாஸ் ஆன ஒருத்தருக்கு தண்டனை யாராவது கொடுப்பாங்களா? யாரும் கொடுக்க போறது இல்லை. கொடுத்தாலும் அவருக்கு புரியாது நம்ம என்ன தப்பு செஞ்சோம், ஏன் நமக்கு இப்படி ஒரு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. பல பிறவி கோட்பாடு இருக்குன்னு நீங்க பேசுறீங்களே, மனுஷ அளவுக்கு கூட இறைவனுக்கு அறிவு இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ நம்மளுக்கே தெரியுது, மெமரி லாஸ் ஆன ஒருத்தனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா அவனுக்கு புரியாது, அது கொடுக்க கூடாதுன்னு நமக்கே தெரியுது. போன ஜென்மத்துல ஒருத்தன் பண்ண தப்புக்கு இந்த ஜென்மத்துல பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னா, அப்படி ஒன்று உண்மையாவே இருந்துச்சுன்னா போன ஜென்மத்துல அவன் என்னவா பிறந்தான்னு அவனுக்கு தெரியுமா? என்ன தப்பு செஞ்சான்னு அவனுக்கு தெரியுமா? நம்மளே செய்யாத ஒரு, நம்மளே சிந்திக்கக்கூடிய ஒரு அறிவான ஒரு விஷயத்த கடவுள்லாம் சிந்திக்க மாட்டாரு, பல பிறவி உண்டு அப்படின்னு நம்புறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க யாருடைய நிலைமையை மட்டம் தட்டி வச்சிருக்கிறீங்க? இஸ்லாமிய மார்க்கத்துல என்னன்னா அவர் சொல்றாரு, மதமும் மார்க்கமும் தப்பானவை அப்படின்னு அவர் சொன்னாராம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இந்த புக்ல எழுதுனது இவருடைய கருத்துக்கள் எல்லாமே ஒரிஜினல்லாம் இப்ப கிடையாது, மாத்தி எழுதிட்டாங்க. ஆனா அவங்க என்ன நம்புறாங்கன்னா, மதமும் மார்க்கமும் தப்புன்னு எங்க ஐயா சொல்லிட்டாரு, அப்ப ஏன் உங்களுக்கு மட்டும் சன்மார்க்கம்னு ஏன் பேர் வச்சார்? அப்போ இப்போ ஒருத்தர் இட்லியும் தோசையும் மனுஷனுக்கு கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு கல் தோசை சாப்பிடுன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் அறிவு எந்த அளவுக்கு இருக்கு? அப்போ மார்க்கம் தப்புன்னு சொன்னா சன்மார்க்கம்னு ஏன் பேர் வச்சீங்க? அப்போ புதுசா வேற ஒரு பேர் வைக்க வேண்டியது தானே. மதங்கள் தப்பானவை தான், ஆனா இஸ்லாம் அப்படிங்கிறது மார்க்கம். உண்மையான மரணம் இல்லாத பேர்வாழ்வை அடையணும் அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய மார்க்கத்துல அதுக்கான தெளிவான பதில் இருக்குது. குரானை படிச்சு பாருங்க, இன்ஷா அல்லாஹ். இறைவன் யாருக்கு நேடுறானோ அவங்களுக்கு நேரான வழியை காட்டுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.